திரு மகேஷ், இந்து முன்னணியின் வேலூர் மாவட்டத்தின் தலைவரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் முக்கிய பிரமுகருமாக இருக்கின்ற திரு கே மகேஷ் அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்காங்க. திரு கே மகேஷ் அவர்களை வணங்குகின்றேன். உங்களுடைய கேள்வி, taking Hinduism and its principles to rural people is something only Swamiji can do at this scale. What plans does Swamiji have to reach rural communities with these concepts, and in what ways we can extend our support to contribute this effort? Thiru K Mahesh அவர்களுக்கு நன்றி. இந்த கேள்விகளை இந்த கேள்வியை நீங்க கேட்டதற்காக மிகவும் ஆனந்தப்படுகிறேன். ஐயா, முதல்ல தானே சனாதன ஹிந்து தர்மத்தை ருசித்து இந்த சனாதன ஹிந்து தர்மத்தோட யுட்டிலிட்டி வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டுங்க. அதாவது எப்படி சனாதன இந்து தர்மம் தன்னுடைய தினசரி வாழ்க்கையிலே நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் உயிர் நலத்தையும் இனிமையான உறவுகளையும் செல்வ வளத்தையும் அதிகமாக்குகிறது, மேன்மைப்படுத்துகிறது, ஜீவன் முக்த அனுபூதியை தினசரி வாழ்க்கையில் எப்படி அளிக்கின்றது அப்படிங்கிறத அனுபூதியாக புரிந்து கொண்டு அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான சனாதன இந்து தர்மத்தின் அமைதி தூதுவர்களை உருவாக்குவது மட்டும்தான் நிஜமான சனாதன இந்து தர்மத்தை அடித்தட்டு மக்களுக்கு, வேர் மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரே வழிங்க. கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்திலிருந்து துவங்கிங்க தமிழ்நாடு பூசாரிகள் பேரவை, தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பல்வேறு இந்து இயக்கங்கள் அவர்களுடைய உறுப்பினர்களை அனுப்பி அவர்களுக்கு நம்முடைய ஆதீனத்திலே இது இந்த பயிற்சிகளை கொடுத்து பல்வேறு நிலை இந்த ஆன்மீக பயிற்சிகள். முதல்ல என்னன்னா, தனிநபர் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே சனாதன இந்து தர்மத்தின் சத்தியங்களை ருசித்து பார்க்க வேண்டும், அனுபவித்து பார்க்க வேண்டும். அவங்களுக்கே உடல் நலம் வரணும், மனநலம் வரணும். இந்த ஞான கருத்துக்களாலே, இந்த சனாதன இந்து தர்மத்தின் சத்தியங்களை வாழ்வதாலே அவங்க வீட்டுல அவங்க வாழ்க்கையில் இருக்கிற உறவுகள் மேம்படணும், அவங்களுக்குள்ள நிம்மதி ஆனந்தம் வரணும், அவங்களுக்கு செல்வ வளம் பெருகணும், அவங்க ஆன்ம அனுபூதி அடையணும், அவங்களுக்குள்ள அந்த ஆன்ம திருப்தியும் ஆன்ம சாந்தமும் ஆன்ம அனுபூதியும் நடக்கணும். இதை அவர்களுக்கு அனுபூதியாக கொடுத்து அந்த அனுபூதியை அவர்கள் அடைந்த பின்னால் அதை மற்றவர்களுக்கு அளிக்கின்ற பயிற்சியும் கொடுத்து அவர்களை சமூகத்திற்குள் சனாதன இந்து தர்மத்தின் தூதுவர்களாக அனுப்புகின்ற திருப்பணியை கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது முதல்ல இரண்டு நாள் வகுப்பா எடுப்போம், அதுக்கு பிறகு ஏழு நாள் வகுப்பா எடுப்போம், அதுக்கு பிறகு ஒரு மாதம் வகுப்பா எடுப்போம். இப்பவும் திருவண்ணாமலையிலே முழுமையாக இலவசமாக உணவு தங்குமிடம் கொடுத்து ஒரு மாதம் இந்த நிகழ்ச்சியை, இது உண்மையில பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புடைய நிகழ்ச்சிங்க. காரணம் என்ன, இந்த நிகழ்ச்சியில ஒருவர் பங்கெடுத்தால் ஆதீனம் நம்ம ஆசிரமத்திலிருந்து செய்கின்ற செலவு ஐந்து லட்சம். இந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய இந்த நிகழ்ச்சியை இலவசமாக அளிக்கின்றேன். நீங்க இந்து முன்னணி சார்பிலேயோ உங்களுடைய உறுப்பினர்கள் இல்ல நண்பர்கள், உங்களுடைய பிரமுகர்கள், உங்களுடைய பிரச்சாரகர்கள் யாரை வேண்டுமானாலும் அனுப்புங்கள். சனாதன இந்து தர்மத்தோட அடிப்படை சத்தியங்கள் ஒரு ஐம்பது அடிப்படை பிரின்சிபிள்ஸ்ங்க. சனாதன இந்து தர்மம் சொல்லுகின்ற கடவுள், காலம், உடல் நலம், மனநலம், உயிர் நலம், ஆன்ம வளம், இனிமையான உறவுகள், நல் உறவுகள், நல்ல பொருளாதார வளம், தன்னைத்தானே ஹேண்டில் பண்ணிக்கிற, மேம்படுத்திக்கிற உடல் மன உயிர் அமைப்பு, இது அத்தனையையும் அவர்களுக்கு அனுபூதியாக கொடுத்து, வெறும் அறிவா மட்டும் இல்லைங்க, அனுபூதியாக கொடுத்து அவர்கள் அதை மற்றவர்களுக்கு அளிப்பதற்கான ஆசிரியர்களாக ஒரு மாத பயிற்சியிலே எங்களால் தயார் பண்ணி கொடுத்துட முடியும். யாரை வேண்டுமானாலும் நீங்கள் அனுப்புங்க. ஒவ்வொரு மாதமும் மாதத்தோட ஒன்னாம் தேதியிலிருந்து அந்த மாதத்தோட கடைசி முப்பதாம் தேதி வரைக்கும் வகுப்புகள் நடக்கின்றன. நீங்க ஆயிரம் பேர் ஒரு மாதத்திற்கு அனுப்பினால் கூட எங்களால அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கைலாசா திருவண்ணாமலையில இருக்கு. ஒவ்வொரு மாதமும் எங்களால் ஆயிரம் பேருக்கு கைலாசா திருவண்ணாமலையில பயிற்சி கொடுக்க முடியும். பயிற்சி கொடுத்து அனுப்புகின்றோம். இது போக இந்தியா முழுக்க ஒரு வருடம் யாத்திரை செய்து பாரதத்தினுடைய முழுமையையும் புரிந்து கொள்வதற்கு நாம எப்படி, அதாவதுங்க இந்தியா வந்துங்க சாதாரண ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பொலிட்டிக்கல் பிராண்டா பில்டு பண்ணப்பட்ட ஒரு சாதாரண நாடு கிடையாதுங்கய்யா. நாம ஒரு சிவிலைசேஷனல் நேஷன்ங்கய்யா. பாரதம் தான் நம் அடித்தளம். இந்தியாங்கிற பொலிட்டிக்கல் பிராண்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பாரதம்ங்கிற அடித்தளத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. அதனால பாரதத்தை மக்கள் உணர்ந்து கொண்டால், அனுபவித்தால்தான் அவங்க இந்தியாங்கிற நாட்டுக்கு நேர்மையோட இருப்பாங்க, லாயலா இருப்பாங்க. ஹிந்து சிவிலைசேஷனல் நேஷனை புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இந்தியாங்கிற நேஷனை பத்தி நாம புரிஞ்சுக்க முடியும். இந்தியாங்கிற நேஷனை நம்மளால காப்பாற்ற கூட முடியுங்கய்யா. தெய்வீகம் தான் நம்முடைய தேசியத்தின் அடிப்படை. அதனால விவேகானந்தருடைய வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னா விவேகானந்தர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நரேந்திரனாக இருந்த என்னை விவேகானந்தராக மாற்றியது நான் இந்தியா முழுவதும் பாரதம் முழுவதும் செய்த யாத்திரை தான் அப்படிங்கிறார். விவேகானந்தர் பரிவிராஜக யாத்திரை பண்றாருங்க. ராமகிருஷ்ணர் சமாதியான பிறகு இந்தியா முழுவதும் நடந்து யாத்திரை பண்றார். அந்த யாத்திரையின் பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அனுபூதிகள், இதுதான் நரேந்திரனை விவேகானந்தராக பரிணமிக்கச் செய்தது. என் வாழ்க்கையிலையும் அதே தாங்கய்யா. சாதாரண ஒரு கோயில் பரதேசியாக, அதாவதுங்க திருவண்ணாமலையில் நல்ல ஒரு நடுத்தரமான குடும்பம் தான். ஆனா மரபோடு கூடிய கோயில் பெருங்குடியிலே பிறந்தேன். அதாவது அண்ணாமலையார் ஆலயத்தையே தங்கள் வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து வந்த சைவ வேளாளர் குலத்துல பிறந்தேன். நானாக வேண்டித்தான் துறவை ஏற்றேன். அது என் மீது திணிக்கப்படவில்லை. ஏதோ குடும்பம் என்னை கண்டுகொள்ளாமல் விட்டு நான் கோயில் பரதேசியா மாறிடலைங்கய்யா. உண்மையில குடும்பம் என்னை, அவங்க என்ன சொன்னாங்க, சந்நியாசம் போகணும்னு சாமி முடிவு பண்ணி, நீங்க முடிவு பண்ணா நாங்கள் பீடத்தை ஆசிரமத்தை அமைத்து தருகிறோம், நீங்க இருங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் என்னுடைய அனுபூதியை நான் அடைந்து அந்த அனுபூதியினால் மக்கள் பலனடையும் பொழுது அதனால் சங்கம் இயக்கம் நடக்க வேண்டுமே தவிர முன்னோர்கள் சொத்தை வைத்து உருவாக்கப்படும் எந்த ஆன்மீக இயக்கமும் நிலைத்தும் நிற்பதல்ல, அது தர்மத்தின்படி சரியும் அல்ல அப்படின்னு நானாக வேண்டித்தான் என் குருமார்களுடைய ஆசியோடு பரமசிவ பரம்பொருளின் பேரருளோடு கோயில் பண்டாரமாக கோயிலில் வாழுகின்ற ஒரு சன்னியாசியாக அண்ணாமலையார் ஆலயத்தில் என் வாழ்க்கையை துவங்கினேன். ஆனால் என்னை முழுமையாக மலரச் செய்தது இந்தியா முழுவதும் நான் செய்த பரிவிராஜக யாத்திரை தான். அதே மாதிரி ஒரு மெச்சூர்டான ஹிந்து தலைவர்கள் உருவாகணும்னா அவங்கள நாம இந்த ஒரு வருஷம் இந்தியா முழுக்க நடந்து யாத்திரை பண்ணி மக்களை சந்தித்து பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு மடங்கள், ஆலயங்கள், ஆன்மீக கம்யூனிட்டிங்க இங்கெல்லாம் போயிங்க இந்தியா முழுக்கங்கய்யா குறைந்தபட்சம் ஒரு அருமையான நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தோடு கூடிய ஆன்மீக கம்யூனிட்டிஸ் பாண்டிச்சேரியில் இருக்கிற அரவிந்தோ அரவில் இருந்து தென்னகத்தில் இருக்கிற மெய்வழிச்சாலை மாதிரி ஒரு ஆயிரம் கம்யூனிட்டிஸ், அதே மாதிரி அதிசயிக்கத்தக்க ஆயிரம் ஆலயங்கள் திருவண்ணாமலையில துவங்கி காசி கேதார்நாதம் வரை இது மாதிரியான ஆலயங்கள், ஆன்மீக குழுக்கள், மடங்கள், ஆதீனங்கள் இவைகள் எல்லாவற்றையும் யாத்திரை செய்து அங்கெல்லாம் சென்று அவர்கள் எல்லோருடைய பாகமாகவும் இருந்து கற்றதனால் மட்டும்தான் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் ஒரு முழுமையான ஆச்சாரியனாக மலர முடிந்தது. அதனால ஒரு மெச்சூர்டான லீடர் சனாதன இந்து தர்மத்துக்கு, இப்போ சனாதன இந்து தர்மத்துக்காக அரசியல் துறையிலே இயங்க வேண்டும் என்றாலும், சமூகத்துறையில் இயங்க வேண்டும் என்றாலும், ஆன்மீகத்துறையில் இயங்க வேண்டும் என்றாலும், எத்துறையில் இயங்க வேண்டும் என்றாலும் அந்த நபர் பாரதம் முழுக்க ஒரு ஆண்டாவது நடந்து யாத்திரை செய்ய வேண்டும். இந்த யாத்திரைக்காக யார் யாரெல்லாம் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கைலாசா திருவண்ணாமலையில் ஒரு மாத பயிற்சி அளித்து இந்த யாத்திரைக்கு குழுக்களாக அனுப்பிக்கொண்டே இருக்கின்றோம். இப்போ ஒரு குழு ஏற்கனவே நடந்து போயிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையிலிருந்து கிளம்பி பாத யாத்திரையாக இப்பொழுது பெங்களூரு அடைந்திருக்கிறார்கள். அங்கிருந்து தர்மஸ்தலா மற்றும் பெங்களூரு கர்நாடகாவில் இருக்கின்ற ஆலயங்கள், ஆன்மீக இயக்கங்கள், மடங்கள் இவைகளையெல்லாம் சென்று சேர்ந்து பார்க்கின்றார்கள். இது தனி மனிதனை ஆன்மீக ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் அனுபூதி ரீதியாகவும் முதிர்ச்சி அடையச் செய்யும். அதனாலங்கய்யா, இது மாதிரியான சனாதன தர்மத்தின் தூதுவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய நோக்கம். எத்துணை பேரை வேண்டுமானாலும் அனுப்புங்கள். அவர்களுக்கு கைலாசா திருவண்ணாமலையில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய இந்த பயிற்சியை உணவு, தங்குமிடம், பயிற்சிக்கான பொருட்கள், பூஜை பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் அனைத்தையும் இலவசமாக கொடுத்து, பயிற்சியும் கொடுத்து, ஒரு ஆண்டு அவர்கள் இந்தியா முழுவதும் யாத்திரை செய்வதற்கு தேவையான சகல உதவிகளையும் வசதிகளையும் செய்து கொடுத்து அவர்களை முழுமையாக தயார்படுத்தி ஒரு முதிர்ச்சி அடைந்த பாரதத்திற்காக, சனாதன இந்து தர்மத்திற்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்கின்ற முதிர்ச்சியோடு பயிற்சி பெற்ற தலைவர்களாக உங்களுக்கு திருப்பி அளிக்கின்றேன். இது மாதிரியான முதிர்ச்சி அடைந்த தலைவர்களால் மட்டும்தான் எந்த மத மாற்றத்தையும் தடுக்க இயலும். நமக்கு இப்ப தேவைங்கய்யா பணம் அல்ல, அல்லது வேற சொத்துக்கள் அல்ல, சனாதன இந்து தர்மத்தை வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைப்பதற்கு தயாராக இருக்கின்ற உற்சாகமுடைய உத்வேகமுடைய மக்கள்தான். ஆணோ பெண்ணோ இளைஞரோ முதியவரோ எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, அனுப்புங்க. பயிற்சி கொடுத்து அவர்களை தலைவர்களாக மாற்றி உங்களுக்கு திருப்பி அளிக்கின்றேன்.
கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்.